விஜயின் ஜனநாயகன் அரசியலுக்கான ட்ரெய்லர். பராசக்தி படத்தில் பெயரை வைப்பது உடன்பாடில்லை, பெரியார் என்றும் பெரியார்தான் என்று பெரிய பத்திரிகையாளரின் கேள்விக்கு நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் கூறியிருக்கிறார். புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை திரைப்பட இயக்குனர் பார்த்திபன் இன்று சந்தித்தார். சட்டமன்ற வளாகத்தில் உள்ள அமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பு அரை மணி நேரம் நீடித்தது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் பார்த்திபன், புதுச்சேரி மையப்படுத்தி ஒரு திரைப்படம் தயாரிக்க இருக்கிறேன், இதற்கு அரசின் உதவி கிடைத்தால் சுலபமாக இருக்கும் என்று கேட்டுள்ளேன். அவர் கனிவுடன் இருந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசின் முடிந்தவரை அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தார் என குறிப்பிட்டார். தனது புதிய படத்தின் கதாநாயகன் நான் தான். ஒரு காதல் கதை முழுக்க முழுக்க புதுவையில் தான் தயாரிக்கப்பட இருக்கிறது. படத்தின் 99% இங்குதான் படப்பிடிப்பு நடத்தப்படும் என்று கூறிய அவரிடம் அரசியல் கேள்விகள் கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த பார்த்திபன், எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஒரு சந்தேகம்தான் விஜய் மீது இருந்தது. நான் சந்தேகப்படவில்லை. கூட்டம் வரும், ஆனால் அதன் பிறகு நிலைப்பார்களா என்று ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படி ஒரு சந்தேகம் இருக்க வேண்டாம். அரசியலுக்கு வருபவர்களை என்கரேஜ் பண்ண வேண்டும். இது ஒரு ஜனநாயக நாடு. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக ஆசைப்படலாம். தப்பு கிடையாது. அதனால் விஜயோ அலோ பண்ணுவோம். அவர் வேகத்துக்கு செல்லட்டும். அவருக்கு நிச்சயமாக தடை இருக்கும். சாதாரண இடம் கிடையாது. அரசியலில் பெரிய இடத்திற்கு செல்வது என்றால் தடை இல்லாமல் இருக்காது. ஜல்லிக்கட்டுக்கு பல தடை தாண்டி தான் மாடு பிடிக்க வேண்டியுள்ளது. அமைச்சரவை பிடிப்பது என்பது மிக எவ்வளவு பெரிய விஷயம் என்று தடைகளை தாண்டினால்தான் ரியல் சேலஞ்சுக்கு, அதுதான் தலைவனுக்கான அழகு. என்னடா லூசுத்தனமாக பேசியிருந்தால் அப்படின்ட்டு. அதனால் விஜய் செல்லும் பாதை சரிதான் என கூறினேன். ஆளுங்கட்சி விமர்சனம் செய்தால்தான் அடுத்த இடத்திற்கு வர முடியும். எம்ஜிஆரும் கலைஞரும் அதைத்தான் செய்தார்கள். அதை விடுத்து பம்பிக்கொண்டு இது நல்லா இருக்காது நல்லா இருக்காது என கூறி தலைவர் வர முடியாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகுதான் வர முடியும். நான் விஜய் சப்போர்ட் செய்யவில்லை. முதலில் ஸ்டாலினுக்கு கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி ஒன்றில் மஞ்சள் துண்டு போட்டு அடுத்த தலைவர் என்று கூறினேன். அதேபோல் யார் வந்தாலும் பாராட்டுவேன். உடனே விஜயிடம் 2 பெட்டி வாங்கின மாதிரி அர்த்தம் கிடையாது. என்னுடைய அரசியல் நோக்கம் என்பது வேறு. ஏற்கனவே இல்லாததை விட இன்னும் சிறப்பாக ஒன்று அமைய வேண்டும். அதுதான் முக்கியம். எனக்கு கவனம் சினிமாவில் மட்டும்தான். இதுவரை விஜய் 2 மேடை தான் ஏறி இருக்கிறார். ஒரு மேடையில் அவர் சென்சேஷனாக பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. கொஞ்சம் கூட தவறில்லாமல் அவர் பேசியது மிகப்பெரிய ஆச்சரியம். பேசி பேசி முன்னுக்கு வந்த நாடுதான். அரசியல் என்றால் பேச்சுக்கு தான் அது நன்றாக பேசுகிறார். எப்போதும் இங்கு கூடும் கூட்டம் ஓட்டு போடும் என்பது ஆச்சரியமான விஷயம். இதுவரை நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இவர் வருவார் நடக்க பார்க்கலாம். பெரியார் என்பவர் சமூகத்தில் ஒதுக்க முடியாதவர். அதை எதிர்த்து என்று கூறியது வேறு சில அரசியல் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் கூறுவதை வைத்து கருத்து கூற முடியாது. பெரியார் என்பது எப்போதும் பெரியார் தான். ஜனநாயகன் என்ற ஒரு படம் ட்ரெய்லர் தலைப்பு நன்றாக இருக்கு. சவுக்கு வைத்திருக்கும் போஸ்டர் நண்பருக்கு அரசியலுக்கான ஆரம்ப ட்ரெய்லராக கருதுகிறேன். அதனால் பாராட்டுவோம். பராசக்தி என்றால் அந்த படம் மட்டுமே. மறுபடியும் ஒரு பராசக்தி என்பது அதனுடைய நிழலாகத்தான் இருக்கும். நிஜம் என்றால் அந்த பராசக்தி மட்டுமே. பழைய படத்தில் பெயரை வைப்பது எனக்கு உடன்பாடு இல்லை. நான் எப்போதும் புதிதாக சிந்திப்பேன். கதை மட்டுமல்ல, தலைப்பும் புதிதாக சிந்திப்பேன். அதனால் தான் என்னுடைய புதிய படத்திற்கு 54ஆம் பக்கத்தில் ஒரு மயிலிறகு என்ற பெயர் வைத்துள்ளேன். மயிலிறகு ஒரு பெண். 54 என்பது எனது வயது பெயர். புதிதாக தலைப்பை யோசிக்காமல் பழைய பெயர் வைப்பது தவறு. அதற்கு தற்போது எதிர்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. பராசக்தி என்றால் கலைஞர், அதற்கு மேல் கருத்து கூற முடியாது என்றும் இயக்குனர் பார்த்திபன் தெரிவித்திருக்கிறார். யாருக்குமே புரியாத புதிரில் பேசுகிற பார்த்திபன் இப்படி சொன்ன விஷயம் சமூக வலைதளம் வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.